அனைவருக்கும் வணக்கம்.
சமூகத்தின் பார்வையில் பேசி வரும் நீங்கள் இன்று ஆன்லைன் மோசடி குறித்து பேசலாமா?
நிச்சயமாக பேசலாம். நம்ம நிறைய நம்முடைய TAMIL EAR ULAVAN YouTube சேனலில் சட்டம் சார்ந்து சாமானிய மக்களுக்கு ஒரு குரலாக பல்வேறு கருத்துக்களை சொல்கிறோம். இன்றைக்கு அதிகமாக ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுற விஷயம் வந்து ஆன்லைன் மோசடி. படித்தவர்களையே ஏமாற்றக்கூடிய வகையில் ஆன்லைனில் பல்வேறு குறுஞ்செய்திகள், வாட்ஸ்அப்பு, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு செயலிகளில் ஏதாவது ஒரு வகையில் நம்மளை ஏமாத்துறதுக்கான சோர்சஸை பல்வேறு நிறுவனங்களுமே கையாளுறாங்க. சில பேர் லோன் தாரேன்னு சொல்லி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. சில பேங்க்லேருந்து பேசுகிறதா சொல்கிறாங்க, சில அறக்கட்டளையிலேருந்து பேசுகிறதா சொல்கிறாங்க, ட்ரஸ்ட்லேருந்து பேசுகிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதில் ஒரே அவேர்னஸ் என்னென்னா, அன்வான்டாக அன்னோன் பர்சன்ஸு, அன்னோன் நம்பரில் தெரியாத நபர்கள், தெரியாத எண்களிலிருந்து உங்களுக்கு லோன் தேவையா, உங்களுக்கு ட்ரஸ்ட்டில் உறுப்பினர் ஆகிறீங்களா, நீங்கள் இந்த கிளப்பில் மெம்பர் ஆகிறீங்களா, நீங்கள் இந்த இடத்துக்கு பயணம் பண்ணீங்களா, இந்த சொத்தை வாங்குறீங்களா, இப்படி நமக்கு தெரியாத நபர்கள் தொலைபேசி மூலமாகவோ நம்முடைய பல்வேறு பயன்படுத்தக்கூடிய செயலிகள் மூலமாகவோ இமெயில் மூலமாகவோ தொடர்பு கொண்டால் உடனடியாக அதை தவிர்த்திடணும். இன்றைக்கு ஆன்லைன் மோசடி மூலமாக பல லட்சம் பல கோடி ரூபாய் ஏமாறுறவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. ஏமாந்த செய்திகளை பார்த்தும் தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஆன்லைன் மோசடியை எப்படி தடுப்பது?
இதை தடுக்கிறதுக்கு உண்மையிலே ப்ரீகாஷன் தான் வேணும். இன்றைக்கி வந்து அறிவியலை உள்ளங்கையில் வச்சுருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் தெரியுதுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். யாரையும் யாரும் ஏமாற்ற முடியாதுன்னு சொல்கிறோம். ஆனால் ஏமாந்து போகிறோம் ஏதாவது ஒரு வகையில். ஏன்னா எல்லா மனிதனுக்கும் தேவை இருக்கும். அவ அவங்க அவர்களுடைய லெவலில் கடன் இருக்கும். அப்போ அந்த கடன்களை பூர்த்தி செய்கிறதுக்கு நமக்கு யாராவது ஒரு மூன்றாவது நபர் தொடர்பு கொண்டு ஒரு உதவி செய்கிறது மாதிரியான ஒரு செய்தி வந்தால் உடனே நம்ம நம்பிடுவோம். இப்போ சமீபத்திலலாம் ஒரு செய்தியை பார்த்தா, ஒரு டிகிரி படித்த ஒரு பெண்மணியை ரெண்டு லட்ச ரூபா கடன் தர்றதா சொல்லி அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் முன்பணமாக அவங்கள்ட்ட வாங்குறாங்க. அதன் பிறகு அந்த ஃபோனை ஆஃப் பண்ணிடுறாங்க. தொடர்பு கொள்ள முடியலை, நம்ம இப்போ முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய முடியலை. பெரும் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த கடனை திருப்பி கட்ட முடியாமல். அப்போ கடன் பெறக்கூடிய நோக்கத்தில் இருக்கிறவங்களை அடையாளப்படுத்தி ஒரு குரூப் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய தொடர்பு என்ன, அது எங்கேன்னா நம்ம ஈஸி ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணுற இடங்களில் நம்பரை வாங்கியோ ஏதாவது ஒரு வகையில் கலெக்ட் பண்ணி நம்மக்கிட்ட தொடர்பு கொள்கிறாங்க. அதனால் அவேராக இருக்கணும் அப்படிங்கிறது முன்னெச்சரிக்கையாக நம்ம இருக்கணும்.
யாரிடம் புகார் கொடுக்கணும்?
இதை பொறுத்த மட்டும் சைபர் கிரைம் போலீஸார் எந்த நம்பரில் நம்மளோட தொடர்பு கொண்டாங்க, எந்த மெயிலில் நமக்கு அனுப்புனாங்க, நம்ம எதை அவங்கள அக்செப்ட் பண்ணி நம்ம என்ன சென்ட் பண்ணோம், நம்முடைய ஆவணங்களை எதுக்கு அனுப்பினோம், இந்த கண்டினியூட்டியாக முதல்ல ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து லாஸ்ட்டாக அவர் எப்போ தொடர்பு துண்டிக்கிறாரோ அது வரையிலான நடவடிக்கைகளுக்கு சைபர் குற்றங்களை விசாரிக்கக்கூடிய காவல்துறை பிரிவு ஒவ்வொரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் எஸ்பி ஆஃபீஸ்லையும் இருக்குது. இது தவிர வந்து உள்ளூர் அந்தந்த ஜூரிசிக்ஷனில் இருக்கிற போலீஸ்லேயும் நம்ம புகார் கொடுக்கலாம். படிக்காதவங்களாக இருக்கோம்னா அந்த உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தோம்னா அவங்களே கூட அதை உடனடியாக ஃபார்வர்டு பண்ணி சைபர் கிரைமுக்கு ஃபார்வர்டு பண்ணி உரிய ஆவணங்கள், உரிய குறுஞ்செய்திகள், ரெக்கார்ட்ஸ் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக தொடர்பு கொண்டு ட்ரேஸ் பண்ணி வழக்கு பதிகிறதுக்கான நடவடிக்கைகளை செய்வாங்க.
நேரடியாக கோர்ட் போகலாமா?
நேரடியாக இதில் கோர்ட்டுக்கு போக முடியாது. ஏன்னா இது ஒரு தனிநபர் கம்ப்ளைண்ட்டாவோ தனிநபர் புகாராவோ போக முடியாது. இப்போ முதல்ல உள்ளூர் போலீஸுக்கு நம்ம ப தகவல் கொடுத்துட்டு சைபர் குற்றம் விசாரிக்கக்கூடிய அந்த தனிப்பிரிவுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மூலமாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இந்த ஆவணங்களெல்லாம் வச்சு நம்ம கோர்ட்டில் வந்து ஒரு தனி புகாராகவோ அல்லது எஃப்ஐஆர் பதிவு செய்யணுங்கிறதுக்கான ஒரு டைரக்ஷனாகவோ நம்ம மனு தாக்கல் செஞ்சு ஜே ஜேஎம் கோர்ட்டில், அதாவது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் லெவலில் கூட நம்ம தாக்கல் பண்ணி பரிகாரம் தேடிக்கலாம்.
முன்னெச்சரிக்கையாக இருப்பது எப்படி?
இதை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எவ்வளவு விழிப்புணர்வோடு நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத விட, ஃபோனை எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத விட, ஃபோனில் யார்கிட்ட நம்ம தொடர்பு கொள்வது, யார் தொடர்பை நம்ம கண்டினியூ பண்ணுறது, யார் தொடர்பை உடனடியாக கட் பண்ணணும், எந்த செய்திகளை நம்ம பெறணும், எந்த செய்திகளை பெறக்கூடாதுங்கிற ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை பள்ளி கல்லூரி துவங்கி குடும்பத்தில் இருக்கவங்க, ஏழை எளிய மக்கள், அப்பாவி மக்கள் எல்லாத்தையும் இந்த ஃபோன் இருக்குது. ஃபோன் இருக்கிறதுனாலே அவன் அறிவாளின்னு சொல்லக்கூடாது. அதில் எது நமக்கு சரியானது, எது நமக்கு தேவைங்கிறத மிக விழிப்புணர்வோடு அதில் வந்து என்ன செய்யலாம், நம்ம ஒரு தகவலை நம்ம குடும்ப நண்பர்களுக்கு அனுப்பலாம், ஒரு படிக்கிறதுக்கு நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாம். இதை தாண்டி அன்னோன் பர்சன் தொடர்பு கொள்கிற விஷயங்களை முற்றிலுமாக கட் பண்ணிடணும். பெரும்பாலுமே மிஸ்டு கால் வந்தாலே எடுக்க வேணாங்கிறாங்க. அவங்க திருப்பி கூப்பிடையில பேசிக்கலாம், அவங்க தேவையாக சரியான ஆளாக தொடர்பு கொள்ளலாம், ராங் நம்பராக விட்டுறணும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வோடு இருந்துட்டோம்னா இந்த மாதிரி சைபர் குற்றங்கள்ல இருந்தும் ஆன்லைன் மோசடியிலிருந்தும் மக்களை பாதுகாக்கலாம். நன்றி, வணக்கம்.